வணக்கம் நண்பர்களே. நமக்கு தெரியும், புத்தர் அரசு வாழ்க்கையை விட்டுட்டு தான் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டாருன்னு. இவ்வளோ வருடமா சுகபோகமான அரசு வாழ்க்கையை விட்டுட்டு துறவு வாழ்க்கைக்கு எப்படி அவரால் போக முடிஞ்சது? அந்த முதல் நாள் அவர் அதை எப்படி எதிர்கொண்டாரு? அஜித் சொன்ன மாதிரி கோட்டுக்கு இந்த பக்கம் அவர் ஒரு அரசர், அவருக்கு எல்லாம் கிடைக்கும், அவருக்கு பணிவிட பண்ண பல ஆட்கள். ஆனால் கோட்டுக்கு இந்த பக்கம் அவர் ஒரு துறவி, அவர்கிட்ட எதுவுமே இல்லை, பிச்சை எடுத்து சாப்பிட வேண்டிய நிலைமை. ஆனால் அதுதான் வேணும்னு விரும்புகிறாரு. கஷ்டமான அந்த முதல் நாளை புத்தர் எப்படி கையாண்டாரு? அந்த சம்பவத்தை உங்களுக்கு ஒரு கதையாக சொல்கிறேன். புத்தர் முதன் முதல்ல அந்த அரச வாழ்க்கையை விட்டுட்டு ஆண்களுக்கே உண்டான தனித்துவமான மீசை, தாடி, தலைமுடியை எடுத்துட்டு காவி உடைய அணிஞ்சு துறவு மேற்கொள்கிறாரு. புத்தர் தன்னோட நாட்டை விட்டுட்டு முதன் முதல்ல பிம்பிசாரா என்ற ஒரு நாட்டுக்கு போகிறாரு. அங்கே இருக்கிற மக்கள்லாம் அவரை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவ்வளோ தேஜஸான ஒரு அழகான துறவியா இல்லை கடவுளா அப்படின்னு பார்க்குறாங்க. புத்தரும் ஒவ்வொரு தெருவாக போய் பிச்சை கேட்குறாரு. இதை பார்த்துட்டு இருக்கிற அந்த நாட்டோட காவலாளிகளுக்கு ஒரு சந்தேகம், இவரை பார்த்தா துறவி மாதிரி இல்லையே, ஒளி பொருந்திய அரச லட்சணத்தோடு இருக்கிறாரு, இவர் கண்டிப்பாக ஒரு துறவியாக இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. இதை நாம அரசர்கிட்ட போய் சொல்லலாம்னு பிம்பிசாரா அரசர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அரசே, முகப்பொலிவோட அழகான தோற்றத்தோட ஒரு புது துறவி ஒருத்தர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் அவரை பார்க்கும்போது துறவி மாதிரியே இல்லைன்னு சொல்கிறாங்க. அரசர் இப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னு கேட்குறாரு. காவலாளியோ அவர் ஒவ்வொரு வீடாக பிச்சை எடுத்துட்டு வாராரு, இந்த பக்கமாகவும் வருவார் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அரசர் அரண்மனையோட மாடியில் போய் பார்க்குறாரு. புத்தரும் பிச்சை எடுத்துட்டு அந்த பக்கமாக போயிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. அரசரும் பார்த்த உடனே இவர் துறவி இல்லை, ஏதோ ஒரு திட்டத்தோட வந்திருக்கலான்னு நினைக்கிறாரு. அவர் எங்கே போறாரு, என்ன பண்ணுறாரு, யார்கிட்ட பேசுறாருன்னு கவனிக்க சொல்லி கட்டளையிடுறாரு. புத்தரும் பிச்சை பாத்திரம் நிரம்பியதோ அந்த நகரத்தை விட்டு வெளியே போய் ஒரு மரத்தடியில் போய் உட்கார்றாரு. முதன் முதல்ல பிச்சை எடுத்த அந்த பாத்திரத்தை பார்க்குறாரு. அதை பார்க்கும்போதே அவரோட ஆசைகள் வெளிப்படுது. அரண்மனையில் பாலும் தேனும் சுவை மணக்க வீசுகின்ற அந்த அறுசுவை உணவு, அதை யோசிக்கிறாரு. முதன் முதல்ல அவர் வாங்கின அந்த பிச்சை சோறு ஒரு வாய் எடுத்து சாப்பிட்றாரு. அவருக்கு கொமட்டுது. அவர் மனசு அதை ஏற்றுக்கவே மாட்டேங்குது, குடலை புரட்டுது. அவரால் அதை சாப்பிடவே முடியலை. அவர் மனசுக்கிட்ட அவர் பேசுகிறாரு, அரண்மனையில் அறுசுவை உணவு சாப்பிடும்போது அந்த நொடி உனக்கு சந்தோஷமா இருந்தது. ஆனாலும் ஏதோ ஒரு தேடல் உங்ககிட்ட இருந்தது. துறவு மேற்கொண்டு எப்படியாவது புத்த நிலையை அடையணும் அப்படின்னு ஏங்குன. துறவும் மேற்கொண்ட. துறவிகள் சாப்பிட வேண்டியது பிச்சை உணவு தானே, அதை ஏற்க நீ மறுக்கலாமான்னு சொன்னாரு. நிதானமா மறுபடியும் அந்த சாப்பாடை சாப்பிட்டாரு. இப்போ அவருக்கு கொமட்டலை, சாப்பிட ஆரம்பிச்சாரு. இதை கேட்டுட்டு இருந்த காவலாளிங்க பிம்பிசார அரசர்கிட்ட போய் சொன்னாங்க. அவர் ஒரு அரசர், அந்த சாப்பாடை அவரால் சாப்பிடக்கூட முடியல, கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. என்ன, அவர் அரசரா? ஒருவேளை நாடு இழந்த இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பாருன்னு நினைச்சாரு. புத்தர்கிட்ட போய் பேசுறாரு. அவர்கிட்ட பேசும்போதே அவரோட அமைதியான முகமும் அறிவுபூர்வமான பேச்சை கேட்டு வியந்து, இந்த துறவு வாழ்க்கை எதுக்கு, நான் என் நாட்டில் ஒரு பாதியை தாரேன்னு சொல்றாரு. என்னோட செல்வங்களில் ஒரு பகுதியையும் தாரேன், இந்த துறவு வாழ்க்கையை விட்டுட்டு வாங்கன்னு சொல்றாரு. புத்தரோ செல்வ செழிப்பு மிக்க என்னோட கபிலவஸ்து நகரை விட்டுட்டு துறவு பூண்டதே புத்த நிலையை அடையத்தான், பூரண மெய் ஞானத்தை அடையணும், எனக்கு இதெல்லாம் வேணான்னு சொல்றாரு. பிம்பிசாரா மன்னர் எவ்வளோ சொல்லியும் கேட்காத புத்தரோட மன உறுதியை பார்த்து அவருக்கே தெரியாம புத்தரை வணங்கி நின்னாரு. நீங்க புத்த நிலையை அடைஞ்சதும் முதல்ல ஏன் நகரத்துக்கு தான் வரணும்னு கேட்டுக்கிறாரு. புத்தரும் சரின்னு சொல்றாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போதி மரத்தடியில புத்தருக்கு ஞானமும் கிடைச்சது. புத்தருக்கு அந்த முதல் நாள் பிச்சை சாப்பாடு சாப்பிடும்போதே குமட்டல் தான் வந்தது. அப்பவும் அவர் அதை வேணான்னு விடலை. அந்த மன்னர் அவர்கிட்ட எவ்வளோ சொல்லியும் கேட்கல. இறுதியா விடாப்புடியா கொள்கையில நின்று ஞானத்தை அடைஞ்சாரு. அவர் வெறும் அரசராக மட்டும் இருந்திருந்தா இப்போ யாருக்கும் தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பில்லை. அவர் கொள்கைக்காக அவர் பட்ட கஷ்டம், அந்த விடாப்பிடியான பிடிவாதம் ஞானத்தை கொடுத்துச்சு. இப்போ புத்தரை கொண்டாடிட்டு இருக்கோம். அவர் நினைச்ச வாழ்க்கையும் வாழ்ந்தாரு. அதுபோல உங்களோட கொள்கைக்காக கஷ்டப்படுங்க. அதை விட பெட்டரான ஆஃபர் கிடைக்குதுன்னு உங்கள் கொள்கையை எப்பவும் விட்டுறாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழுங்க. நீங்கள் வெற்றியாளராகும்போது இந்த உலகமும் உங்களை கொண்டாடும். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.